ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வந்து ஒரு கத்திரிக்காய் அப்புறம் தக்காளி சிம்பிளான ஒரு மசாலா வச்சு ஒரு 20 நிமிஷத்துக்குள்ளாடியே இட்லி, தோசை அப்புறம் சப்பாத்தி இந்த மூணுக்குமே வந்து சூப்பரான ஒரு சைடிஷ் தான். பண்ணுறதுக்கும் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸி தான், ரொம்ப டைம் எடுக்காது. நம்ம வந்து உடனே பண்ணுற மாதிரியான ஒரு ரெசிபி தான். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து என்னென்ன பொருள் வேணும்னா, நான் வந்து ரெண்டு பெரிய சைஸ் கத்திரிக்காய் எடுத்திருக்கேன், 3 தக்காளி, அதுக்கப்புறம் சின்ன உள்ளி வந்து ஒரு 10 எடுத்திருக்கேன். அப்படி இல்லைன்னா ஒரு மீடியம் சைஸில் ஒரு உள்ளி எடுத்துடுங்க, பெரிய உள்ளியாக எடுத்துடுங்க. கத்திரிக்காய் மட்டும் தண்ணியில் வந்து கட் பண்ணி போட்டுவிடுங்க, அப்படி இல்லைன்னா கருத்து போயிடும். இப்போ வந்து அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுட்டு இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் வந்து கடுகு போட்டுக்கிடலாம். கடுகு போட்டு நல்லா வெடிச்சதுக்கப்புறம் நம்ம இதில் வந்து வத்தல் போட்டுக்கிடலாம். நான் வத்தல் வந்து குண்டு வத்தல் தான், சின்னதாக இருந்தனால 3 போட்டிருக்கேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் 2 வத்தல் போட்டுவிடுங்க பெருசுன்னு. போட்டு லைட்டாக வந்து ரோஸ்ட் பண்ணிவிடுங்க. ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருந்த உள்ளியை போட்டுடலாம். உள்ளியை போட்டுட்டு ரொம்ப வந்து வதங்க வேண்டாம், ஒரு பாதி அளவுக்கு வதங்கினா போதும். ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து வதக்கிடுங்க. இப்போ வந்து உள்ளி பார்த்திங்கன்னா ஒரு பாதி அளவுக்கு நல்லா வந்து வதங்கிட்டு, இப்போ வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருந்த கத்திரிக்காய் வந்து இதில் வந்து போட்டுடலாம். கத்திரிக்காவையும் போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு கத்திரிக்காய் போட்டு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த கத்திரிக்காய் வந்து ஒரு பாதி அளவுக்கு நல்லா வந்து அந்த எண்ணெயிலே வந்து நல்லா வந்து வதங்கணும். ஒரு நிமிஷம் நல்லா வந்து வதக்கிடுங்க. கொஞ்சம் வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகும் கத்திரிக்காயோட கலர். இப்போ நல்லா வந்து ஓரளவுக்கு குக் ஆகிட்டு, இப்போ இந்த டைம் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியை வந்து இதில் வந்து போட்டுடலாம். தக்காளியும் போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து தக்காளி வந்து ஃபஸ்ட்டு வதங்கணும் அந்த மாதிரிலாம் இல்லை, நம்ம வந்து தண்ணி ஊற்றி டேரெக்டாகவே வேக வைக்க தான் போகிறோம், அதனால தான். இப்போ தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. எல்லாமே ஒன்றா வந்து சேர்ந்து வரணும். இதுக்கப்புறம் மசாலா ஆட் பண்ணிடலாம். மசாலா வந்து ரொம்பவே கம்மியான மசாலா தான். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டுவிடுங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி. வத்தல் பொடி உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி யூஸ் பண்ணிவிடுங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி. இவ்வளோ தான். இதுக்கப்புறம் எந்த மசாலாவும் நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. இதுக்கப்புறம் நமக்கு உப்பு ஆட் பண்ணிடலாம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து எல்லாமே ஒன்றா சேர்ந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம கத்திரிக்காய், தக்காளி இது எல்லாமே நல்லா வந்து கொதிக்கணும். அதுக்காக ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 15 நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு பார்த்திங்கன்னா அப்பப்போ லைட்டாக வந்து திறந்து பார்த்துடுங்க. இப்போ நான் வந்து 15 நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து காமிக்கிறேன். அந்த தண்ணி எல்லாமே அப்சர்வ் ஆகி அந்த கத்திரிக்காய் அப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி ரெண்டுமே நல்லா சாஃப்டாக இருக்கும். லைட்டாக வந்து மேஷ் பண்ணி விட்டுடுங்க. அப்படி இல்லைனா நீங்கள் வந்து மேஷர் வச்சு மேஷ் பண்ணுங்கள். லைட்டாக வந்து மேஷ் பண்ணால் போதும். அப்படி இல்லைனா அந்த கப்போட பின் சைடை வச்சு நம்ம வந்து மேஷ் பண்ணிடலாம். இப்போ லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா மல்லிக்கீரை போட்டுட்டு நம்ம ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். ரொம்பவே ஈஸியாக பண்ணிடலாம். டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கும். மசாலா கூட நம்ம வந்து ரொம்ப அதிகமாக போடணும் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா சாதத்துக்கு கூட பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு வந்து கமெண்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.